அவ்வளவு வைக்க முடியுமா? அவ்வளவு வைக்க முடியுமா? கொஞ்சமாக வை. ஆ சரி, கொண்டு. காலை வணக்கம் அக்கா. வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? இப்போதான் அந்த அக்கா அம்மா லைவ்ல பார்த்தேன் உங்களை நான். முதல் லைக் போட்டிங்களா? Thank you அக்கா. எப்படி இருக்கீங்க கனகா அக்கா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சேனல் எப்படி போயிட்டு இருக்கு? மானிட்டேஷன்லாம் கிடைச்சிருச்சா சேனலுக்கு? பாப்பா இவ்வளவு வச்சு திணிக்க கூடாது பாப்பா, தொண்டையில சிக்கிக்கும். இங்க கொண்ட அம்மா தான். இது என்ன பழக்கம்? இது என்னது? பாப்பா எப்படி இருக்காங்க சிஸ்டர்? உங்க உடம்பு பரவாயில்லையா? பரவாயில்ல பரவாயில்ல. அனைவரும் நலம் சிஸ்டர். ஓகே ஓகே, லைக் பண்ணிட்டீங்களா? வரவங்க டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கப்பா. சேனல் பிடிச்சிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே சிஸ்டர். பாப்பா தேவையில்லாத வேலை பண்ணுற. பாப்பா நல்லா இருக்கா, அந்த விளாண்டுட்டு இருக்கா. சாப்பிட்டுட்டு இருக்கா. தட்டில் குட்டி தட்டில் வந்துட்டு குட்டி குட்டியாக தோசை இருந்தா இருக்குல்ல, சுட்டு குட்டி குட்டியாக பிச்சு போட்டோன்னா அதை எடுத்து எடுத்து ஒன்று ஒன்றா சாப்பிட்டுட்டு இருக்கா. அது மொத்தமாக அள்ளிடுது. கையில் அள்ளிட்டு போட்டால் தொண்டையில் தானே சிக்கும், அதுக்காண்டி சொன்னேன். இன்னும் மானிட்டேஷன் ஆகலை. ஓகே ஓகே, பண்ணுங்க சீக்கிரமா வாட்ச் லைவை போட்டு. சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? இன்னைக்கு தோசை தான் சிஸ்டர். ஸ்பெஷல்லாம் ஒன்றும் கிடையாது. தோசை வெறும் இட்லி பொடி தான், வேறு ஒன்றும் கிடையாது. பாப்பாவுக்கு காலைல வெறும் ஒரு தக்காளி வச்சு. ஹாய் அக்கா, வாங்க சிஸ்டர். நேற்று உங்கள் சேனல் பார்த்தனே, உங்களோட லைவ் வீடியோவில் வந்து கமாண்ட் போட்டு உமா மாலக்கு உஷாவா? உஷா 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 தானே? கரெக்டு தானே? ஹாய் சிஸ்டர், வாங்க. ஏற்கனவே நான் லைவுக்கு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு நாள் பேர் படிக்க தெரியாமல் படிச்சேன், நீங்கள் தானே? டபுள் டச் பண்ணிக்கோங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிடு. குட்டி பாப்பா தோசை சாப்பிட்றாங்க. சூப்பர் சூப்பர், சாப்பிடட்டும் சிஸ்டர். ஓகே. ஆமாம், குட்டி குட்டியாக தோசையை கட் பண்ணி, ஏன்னா நம்ம ஊட்டி பழக்கப்படுத்த மாட்டேன். என் ரெண்டு பசங்களுக்கும் அப்படி தான். ஏற்கனவே ஊட்டலாம் மாட்டேன். நான் தூக்கி வச்சுட்டு ஊட்டிட்டு இந்த வேடிக்கை காட்டிட்டு இப்படிலாம் நான் பண்ண மாட்டேன். நான் என்ன சாப்பிட்றோமோ அதை கொஞ்சம் தட்டில் போட்டு கொடுத்தோம்னா அவங்களே அள்ளி சாப்பிடுவாங்க. அள்ளி சாப்பிட்டுட்டு லைட்டாக காமிக்கிறேன், ரொம்ப காமிக்க மாட்டேன். என்ன என்னடி தங்க சிரிப்பை பாருங்க. லைட்டாக காமிச்சேன், ரொம்ப காமிக்கிறேன் சிஸ்டர். எனக்கு நேரத்தில் இருந்து வீவர்ஸ் போகலை, நேற்றுலேருந்து வீவர்ஸ் போகலை. எனக்கு ரெடி பண்ணி தாங்களேன் சொல்லுங்களேன் சிஸ்டர். நோட்டிஃபிகேஷன் ஏதாவது நான் டச் பண்ணிட்டேனா தெரியல சிஸ்டர். அக்கா மானிட்டேஷனில் என்ன என்ற என்ன அக்கா? மானிட்டேஷன் தான் நம்ம சேனலுக்கு சேலரி வரும். இந்த டார்கெட் முடிச்சு நம்ம அப்ளை தான் நம்மளுக்கு வந்து சேலரி வரும். அதான் மானிட்டேஷன். ஒய்டி ஸ்டூடியோலாம் நீங்கள் வச்சிருக்கீங்களா? டவுன்லோட் பண்ணி ஒய்டி ஸ்டூடியோலாம் வச்சுக்கோங்க. ஹாய் மணி, வாங்க மகிழன். என்னாச்சு நேற்று 199ன்னு போட்டு ஓடியே போயிட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று ஒரு கதையை கேளுங்க. மானிட்டேஷன் ஆன் பண்ணாமே நான் பாட்டுக்கு நேற்று லைவ் போட்டுட்டு இருந்திருக்கேன். சாப்பிட்டியா மணி? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? மானிட்டேஷனே சைடில் ஆன் பண்ணலை. இப்போ எஸ் சிம்பிள் காட்டுதா? சைடில் கமாண்ட் பாக்ஸில் எஸ் சிம்பிள் காட்டுதா? நேற்று இப்போ ஆன் பண்ணாமே நான் பாட்டுக்கு லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதான் நல்ல பழக்கம்தான், வேலை செய்ய பழகுவது நல்லது. ஆமாம் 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 ஆமாம். ஒர்க்கு மணி அப்படியா? நான் சாப்பிட்டேன். ஓகே ஓகே. அதான் சாப்பாடு. கியூட் பேபி ஹாய்டா, ஹாய் தங்கம். அதான் அதான் அவங்களுக்கு தோசை ஊற்றி தோசையோ இட்லியோ ஏதோ குட்டி குட்டியாக இந்த சைஸில் பிச்சு பிச்சு போட்டோன்னா அவளே தட்டில் எடுத்து சாப்பிட்ருவா. இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டம் இருக்காதுல்ல, அதுக்காண்டி தான். ஹாய் ஆர்கே, ஆர்கே அக்காவுக்கு மகிழன் வாங்க வணக்கம். ஹாய் எனக்கு சொல்லுங்க அக்கா, எனக்கு சொல்லுங்க. என்ன சொல்லணும் சொல்லுங்க, என்ன சொல்லணும்? வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. அமௌண்ட்டுக்கு தான் நான் சொல்லித்தரேன். 200 ரூவா அமௌண்ட். எது என்ன ஃபஸ்ட்டு பேசிக்காக என்ன சேனலுக்கு நான் சொல்லிக் கொடுக்கணுமோ சொல்லிக் கொடுப்பேன், சரிங்களா? இதில் சொன்னால் உங்களுக்கு புரியாது. சூப்பர் சாட் யாருக்கும் தொடுவதில்லை, உங்களுக்கு எப்படி? அம்மா வாங்கம்மா. சூப்பர் சாட் யாருக்கும் தொடுவதில்லை, உங்களுக்கு எப்படின்னா புரியலையே. எனக்கு சூப்பர் thanks. கொஞ்சம் மெம்பர்ஷிப்லலாம் கொஞ்சம் ஜாயின் பண்ணுங்க. ஏன்னா சேனலில் உள்ளவங்க தான் நிறைய பேர் நம்ம சேனலை வாட்ச் பண்ணுவீங்க. அதனால் கொஞ்சம் சேனலில் வந்துட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இனிமே தான் சாப்பிடணும் மகிழ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஏன் அப்படின்னா 10 மாதமாக நான் சேலரி எடுக்கல. இந்த மாதம்னாலும் டார்கெட்டை முடிக்கணும். $60 வந்திருக்குன்னு ஒரு $40 எடுக்கணும். இந்த $40 நீங்கள் மனசு வச்சா மட்டும்தான் முடியும். வீவர்ஸ் போகணும். கொஞ்சம் super thanks, membership. Okay sister, message போடுங்க. சோறு தான் முக்கியம். அப்படியா மகிழன்? ஓகே ஓகே, சாப்பிடுங்க. என்னாச்சு, ஏன் என் லைவ் ரொம்ப மோசமாக 2 நாளாக போகுது?
நல்லா போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல என் லைவு. யாரு சூனியம் வச்சான்னு தெரில. நம்மளுக்கு எங்கே போனாலும் சுற்றி சுற்றி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருது. என்ன செய்ய? 2 நாள் நல்லா இருக்குது. இல்லைனா ஒரே தான் போகாமல் இருக்கணும். ஒன்றும் இல்லைனா ஒரே தான் போகணும். நமக்கு ஏன் இந்த கடவுளுக்கு வந்துட்டு, கடவுளுக்கு வேற யாரையும் பார்க்கறதுக்கு நேரம் இல்லையா? நம்மளை மட்டுமே வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரு கடவுள். என்ன பண்ண? காலை வணக்கம் வாங்க சரவணன், welcome. Saravanan Ishwar வணக்கம். ஹாய் செல்வம் வாங்க செல்வம், welcome. வரவங்க டபுள் டச் பண்ணி லைக் மட்டும் போடுங்க. ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷன் கொஞ்சம் போகுதான்னு பார்ப்போம். வியூவர்ஸ் வரட்டும். லைக் சூப்பர் சாட் யாரும் கிளிக் பண்ணுவதில்லை. நான் உங்களுக்கு எப்படி? எனக்கு யாரும் பாய் எப்படி எனக்கு புரியல. சூப்பர் சாட்டு யாருக்கும் என்ன பண்ணுவதில்லைன்னு சொல்லியிருக்கேன். செக் பண்ணுவதில்லையா? அக்கா வாட்ஸ்அப் நம்பர் சொல்லுங்க. வாட்ஸ்அப் நம்பர் பேஜிலே இருக்கு பாருங்க. ஒருவேளை மந்திரம் வச்சுட்டாங்க போல. ஆமா ஆமா மகிழன். போங்க. நேற்று நீங்க வந்தீங்க, இன்னைக்கு நீங்க வந்தீங்க, வீவர்ஸ் வரல. 2 நாளா நல்லா போச்சு. நேற்று ஆனா கூட பரவாயில்ல. நேற்று 1000க்கு மேல வந்தாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு தான் ரொம்ப மோசமா போகுது. 12 பேத்துக்கு மேல தாண்டலையே, அப்படியே தான் இருக்குது. சேனலை ஃபர்ஸ்ட் கிரௌண்ட் ப்ரௌசர்ல போய் செக் பண்ணணும். பேஜில் இருக்கு உங்களோட லிங்க்கு, உங்களோட மெசேஜ் சரிங்களா? மெசேஜை போட்டு விட்டுருங்க. உங்கள் சேனல் நான் பார்த்துட்டு செக் பண்ணி சொல்லிடுவேன். வந்துட்டு பேசிக்காக உங்கள் சேனல் பார்த்து நான் என்ன ஸ்டெப்பு சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு ஓகே டாட்டா. மகிழன் கோவப்படாதீங்க சரிங்களா? ஹாய் வாங்க ஓம் முருகன், எப்படி இருக்கீங்க? கார்த்திக் பிரியா வாங்க. கார்த்திக் பிரியா welcome வாங்க. வரவங்க டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க. எப்படி என்ன சரி பாரு. தண்ணி வேணுமா? வெண்ணி வெண்ணி சூப்பர் சாட் உங்களுக்கு போடுறாங்களா? சூப்பர் சாட்டு 2 பேர் போட்டாங்க. எனக்கு இவ்வளோ நாள் அவ்வளோதான். வேற யாரும் போட்டிருக்காங்களா? 4 பேர் போட்டிருக்காங்க சூப்பர் சாட். 100 ரூபா 100 ரூபான்னு நினைக்கிறேன். எல்லாமே 4 பேர். நான் திருநெல்வேலி போகிறேன். அப்படி அது என்னது காரா? ஓய் கருப்பு ரோஜா வணக்கம் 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 வாங்க. TRP welcome. ஒரு நாள் நல்லா போகுது, ஒரு நாள் ரொம்ப மோசமா போகுது.
கேட்டால் தான் போடுறாங்க. ஆமாம் ஆமாம், கேட்டால் தான் போடுவாங்க. அக்கா டியூட்டிக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு வந்தாச்சு. இன்னைக்கு சீக்கிரம் வேலை முடிஞ்சிச்சு, அதனால் வீட்டுக்கு வந்துட்டேன். எங்கே பார்க்கணும் நம்பர்? டேஷ்போர்டில் என்னோட சேனல் டேஷ்போர்டை வந்துட்டு கிளிக் பண்ணுங்கள். என்னோட லோகோவை கிளிக் பண்ணிங்கன்னா என்னோட சேனல் டேஷ்போர்டு வரும்ல, அதில் வச்சிருப்பேன் பாருங்கள் மேலே நம்பர். யூடியூப் சந்தேகங்களுக்கு மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள், சரிங்களா? இல்லை உங்களுக்கு சொல்ல சிஸ்டர், பொதுவாகவே நான் சொல்கிறேன். அது தவறா? என்ன தவறு? தவறு ஒன்றும் கிடையாதே. நான் டெக்ஸ்ட் சேனல் வச்சுருக்கேன், டெக்ஸை பற்றி சொல்லி கொடுக்க போகிறேன். இதில் தவறு என்ன இருக்குது? என்னோட வேலைக்கு தான் நான் காசு கேட்குறேன். முன்னாடி கேட்க மாட்டேன், இப்போ நான் காசு கேட்குறேன், அவ்வளோதான். முன்னெல்லாம் ஃப்ரீயாக தான் நான் சொல்லி கொடுப்பேன் எல்லாத்துக்குமே. எல்லா டவுட்டையும் நான் கிளியர் பண்ணி கொடுத்தேன். எனக்கு என்ன நல்ல பேராக கிடச்சிச்சு. என்னை முன்னாடி போய் பின்னாடி என் முதுகு பின்னாடி தான் பேசுகிறாங்க. காசு போடுறவங்க வந்துட்டு மெம்பர்ஷிப் சொல்லி கொடுக்க போகிறேன், காசு போடாதவங்களுக்கு அவ்வளோதான். இதில் எதுவும் டவுட் கேட்டால் எனக்கு தெரிஞ்சதை சொல்ல போகிறேன், இல்லைனா இல்லை. ஓகே, என் மனசாட்சிப்படி நான் எந்த தப்பும் பண்ணலை. அது தப்பு ஒன்றும் கிடையாது. என்னோட ஒர்க்குக்கு நான் கேட்குறேன், அவ்வளோதான். நினைக்கிறவங்க ஆயிரம் நினைப்பாங்க, நினைக்கிறவங்களுக்காக நம்ம வாழ முடியாதுமா, சரிங்களா? நானே ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். எல்லாருமே 1000 பேர் 1000 நினைக்கலாம். இப்போ நானுமே ஒருத்தவங்கள பார்க்குறேன், ஒருத்தவங்க இப்படிதான் சொல்லி நானும் நினைப்பேன். சூப்பர் சேட் கொடுப்பது தவறா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாதே. சூப்பர் சேட்லாம் ஒன்றும் கொடுக்கறது தவறு கிடையாதே. நினைக்கிறவங்க 1000 நினைப்பாங்க, அவங்க நினச்சிட்டாங்களே, இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கோம், ஐயோ அவங்க எதுவும் நினைப்பாங்களே, அவங்க சாப்பிடணும், நம்மளோட பசிக்கு நம்ம தான் சாப்பிடணும், சரிங்களா? அது மாதிரி நம்மளோட கஷ்டத்துக்கு நம்ம என்ன பண்ணணுமோ ஒரு மைண்டுக்குள்ளே ஒன்று வச்சுக்கணும். தவறான போய் வந்து சம்பாதிக்கணும்னா அது அந்த ஒரு லைனு, நல்லபடியாக சம்பாதிக்கணும்னா அது ஒரு லைனு, அவ்வளோதான். ஏன் எனக்கு ஃபோன் இவ்வளோ ஸ்டக் ஆகுதுன்னு தெரியல இன்னைக்கு. அக்கா, உறவுகள் முன்னாடி விட்டு பின்னாடி பேசுகிற உறவுகள் அப்புறம் மூன்றாவது நபர் வந்து முன்னாடி விட்டு பின்னாடி பேச மாட்டார்களா? அக்கா, உறவுகளே முன்னாடி விட்டு பின்னாடி பேசுகிற உறவுகள் அப்படி அப்புறம் மூன்றாவது நபர் வந்து என்னன்னு எனக்கு புரியலையே. கார்த்திக், ஒரு லைக் பண்ணுங்கப்பா, லைக்கை போட்டு பேசுங்கப்பா. Like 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 like. ஏன் பாப்பா செல்லு கீழே வந்துடும், சும்மா இரு. உனக்கு எவ்வளவு விளையாட்டு ஜாமான் அம்மா வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன் நேத்து. விளையாட்டு ஜாமானை விட்டு புட்டு எது எது தேவையில்லையோ அதை மட்டும் தான் இவ பண்றான், சரியா? விளையாட்டு ஜாமானை வச்சு விளையாடு. உனக்கு அம்மா நிறைய விளையாட்டு ஜாமான் வாங்கி போட்டுருக்கு. இங்க பாரு, ஸ்கூட்டி எங்க போச்சு உன்னோட? பைக் எங்க? பைக் எடுத்துட்டு வா. நாய்க்குட்டி பொம்மை எடுத்துட்டு வா போ. சேட்டை பிடிச்சி இங்க வராத, செல்லுக்கு வராத. இங்க தொடாத பாப்பா, தொடாத பாப்பா. ஓ பாப்பா அப்பா அப்பா.
அது வேணுக்குனே பண்ணுது பாரு. ம். டிங் டிங். விட்டுறட்டா அம்மா, விட்டுறட்டா? அம்மா விட போறேன். ஆத்திகா கீழே விட போறேன். டெக் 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 டெக். உட்கார மாட்டேங்குது பாரு. உட்கார மாட்டேன் நீ. யாருக்கு பலம் அதிகம் பாப்போமா? இந்தா. சப்ஸ்கிரைபர் ஏற என்ன செய்ய வேண்டும்? ரங்கோலி, ஷார்ட்ஸு, லைவு. இருங்க, நான் கட் பண்ணி போடுறேன். ஏன் இவ்வளோ மோசமாக போகுது இன்னைக்கு லைவ் எனக்கு?